மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுத்தமிழில் வல்லினம் மிகும் இடங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், ஆண்டு, ஈண்டு, யாண்டு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு, ஆண்டு கூட்டல் போனான். சேர்த்து எதை கிடைப்பது? ஆண்டு போனான். அடுத்து ஈண்டு கூட்டல் காண்போம். சேர்த்து எழுதும்போது கிடைக்கும்போது ஈண்டு காண்போம். நெக்ஸ்ட் ஒன், இவ்வகை எவ்வகை எனும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு, அவ்வகை கூட்டல் கோடு. இதை சேர்த்து எதை கிடைப்பது? அவ்வகை கோடு. இக்கென்ற வல்லின எழுத்து வந்திருக்கு பாருங்க. அடுத்து இவ்வகை கூட்டல் பேருந்து. அது சேர்த்து எதை கிடைப்பது? இவ்வகை பேருந்து. நெக்ஸ்ட் ஒன், அத்துணை இத்துணை எத்தனை பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு, அத்துணை கூட்டல் பெரிது. அதை சேர்த்து எழுதும்போது கிடைக்கும்போது அத்துணை பெரிது. இப்போ வந்திருக்கு பாருங்கள். அடுத்து இத்துணை கூட்டல் சிறியது. இதை சேர்த்து எதை கிடைப்பது? இத்துணை சிறியது. இச்சி. நெக்ஸ்ட் ஒன், இனி தனி என்ற சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி கூட்டல் காண்போம். இதை சேர்த்து எதை கிடைக்கும்போது இனி காண்போம். அடுத்து தனி கூட்டல் குறில். இதை சேர்த்து எதை கிடைக்கும்போது தனி குறில். இக்கென்ற வல்லின எழுத்து ரெண்டு வார்த்தையிலுமே வந்திருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன், மற்ற மற்றை என்ற சொற்களின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு, மற்ற கூட்டல் குருவிகள். இது சேர்த்து எதை கிடைக்கும்போது மற்ற குருவிகள். அடுத்து மற்றை ப்ளஸ் குறிப்புகள். இதை சேர்த்து எழுதும்போது மற்றை குறிப்புகள்னு வரும். Thank you student, thank you all.